Let the world hear his word.
ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பிரசங்கி 7வது அதிகாரம் 8வது வசனம். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களிலேயே மிகவும் வெற்றிகரமான தொடக்கத்தை கொண்டிருந்தவன் யூதாஸ் காரியோத்து. ஆனால் முழுவதும் தோல்வியையும் அவமானத்தையும் கடிந்து கொள்ளுதலையும் சந்தித்தவர் பேதுரு. நாம் எல்லாரும் ஒரு மனிதன் வெற்றியுள்ளவன் என்று எதை வைத்து கணிக்கிறோம்? அந்த மனிதனுக்கு பணபலமும் அரசியல் செல்வாக்கும் இருந்தால் அவன் நம் பார்வைக்கு மிகவும் பெரியவன். யூதாஸ் காரியோத்து இவ்விரண்டிலும் மிகவும் தேறினவனாக இருந்தான். அவனுக்கு பணபலமும் அரசியல் செல்வாக்கும் நிறையவே இருந்தது. இயேசு கிறிஸ்து மற்றும் அவருடைய சீஷர்களின் பணங்களை தான் கையாளும் பொறுப்பை தந்திரமாக பெற்றுக்கொண்டான். அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் தலைவர்களோடு மிகவும் திறமையாக பேசி தான் நினைத்ததை சாதித்தான். ஆனால் அப்போஸ்தலர் கூட்டத்துக்குள்ளே பேதுருவின் வாழ்க்கை தோல்வி நிறைந்ததாக காணப்பட்டது. ஒரு நெருக்கடியும் பதற்றமுமான சூழ்நிலையை எவ்வாறு கையாள்வது என்பது பேதுருவுக்கு தெரியவில்லை. இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணி அழைத்து சென்றபோது தானும் அவரோடு இருந்தவன் என்று சொல்ல பேதுருவுக்கு தைரியம் வரவில்லை. பயந்து போய் எனக்கு இயேசுவை தெரியாது என்று மறுதளித்து விட்டார். ஒருமுறை இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம், நாம் எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு பல பாடுகள் படுவார் என்று பேச ஆரம்பித்தார். உடனே பேதுரு, இது உமக்கு நேரிடக்கூடாதே என்று அவரை கடிந்து கொண்டார். அதற்கு இயேசு, எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று பேதுருவை கடிந்து கொண்டார். இயேசு ஒரு உயரமான மலையிலே மறுரூபமான போது அந்த காட்சியை பார்த்து திகைத்து என்ன பேசுவது என்று தெரியாமல், இயேசுவே, நாம் இங்கே இருப்பது நல்லது, உமக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்று என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் பேசினார். ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் பேதுரு தங்களோடு இருக்க வேண்டும் என்று சீஷர்கள் யாரும் விரும்ப மாட்டார்கள். இயேசு கடல் மீது நடந்ததை பார்த்து மற்ற சீஷர்கள் யாரும் பேசாமல் இருந்தபோதும் பேதுரு தானும் அவரை போல நடக்க வேண்டும் என்று அவரிடம் கூறினார். ஆனால் அலைகளை பார்த்து மூழ்க ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்து தான் அவரை தூக்கிவிட்டார். பேதுருவின் தோல்விகள் இவ்வாறே நீண்டு கொண்டே செல்லவில்லை. காலம் செல்ல செல்ல இவர்கள் இருவரையும் குறித்த மற்ற சீஷர்கள் நினைத்திருந்த நினைவுகள் மாறின. காட்டிக் கொடுக்கும் துரோகி என்ற பெயரை யூதாஸ் காரியோத்து பெற்றான். ஆனால் சபைகளுக்குள்ளே பேதுரு என்றாலே மதிப்புமிக்க பெயராக மாறிவிட்டது. யூதாஸ் ஒரு வில்லனாக மாறினான். ஆனால் பேதுருவோ பரிசுத்த பேதுரு என்று அழைக்கப்பட்டார். இவ்விரண்டு திருஷ்டாந்தங்களும் நமக்கு முன்பாக இருந்தாலும் இன்றும் உலக மனிதர்கள் தாங்கள் வெற்றியாளனாக இருக்க யூதாசின் வழியைத்தான் தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு எப்படியாவது பொருளாதார செழிப்பு இருக்க வேண்டும், அரசியல் செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் பணமும் அரசியல் செல்வாக்கும் யூதாசின் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. ஆகவே பிரியமானவர்களே, நம்மிடம் பணம் இருக்கிறதா, அரசியல் செல்வாக்கு இருக்கிறதா என்பது முக்கியமல்ல. நான் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறேனா, அவருடைய நெருங்கிய தொடர்பில் இருக்கிறேனா என்பதுதான் முக்கியம். அப்போஸ்தலனாகிய பேதுரு காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ஊழியங்களை வல்லமையாய் செய்ய ஆரம்பித்தார். ஆனால் யூதாஸ் காரியோத்தோ தன் வாழ்க்கையை தானே மாய்த்து கொண்டார். ஆனால் பேதுருவோ மாய்ந்து போனவர்களை உயிரோடே எழுப்பினார். ஆகவே பிரியமானவர்களே, இவ்வுலக மனிதர்களைப் போல யூதாசுக்கு பின்பாக ஓடாமல் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் நம்மை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்புவார். நமக்கு மகிமையான ஒரு வாழ்க்கையை அவர் தருவார். God bless you. Have a blessed day.